வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். எப்பவும் போல வீடியோவில் யூஸ்டா ரிவ்யூ தான். இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். ஸோ கிருஷ்ணகிரியில் ஆதவன் கார்ஸ் உங்க லொகேஷன் பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸில் அரவிந்த் மணி செராமிக்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸ்யூவி பார்த்தீங்கன்னா எக்ஸ்யூவி உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் செவன் சீட்டர் இருக்குது, பொலிரோ செவன் சீட்டர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஜ்ரோ செவன் சீட்டர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டவேரா செவன் சீட்டர் இருக்குது, என்ஜாய் செவன் சீட்டர் இருக்குது. ஸோ டாட்டாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஃபாரி இருக்குது, லோ பட்ஜெட்டில் சஃபாரி இருக்குது. எல்லாமே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே பெரிய வண்டி தான். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் seven seater, eight seater, nine seater பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸ்லேயே அரவிந்த் மணி செராமிக்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஐஸ்வர்யா தாபா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் இருக்குது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி லோன் வசதி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற எந்த வண்டிகளுக்கும் உங்களுக்கு எல்லா வண்டியுமே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்கள் போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்ருங்க. ஸோ எல்லாமே குவாலிட்டியான வண்டி நம்பி வாங்கலாம். நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு குவாலிட்டியான வண்டி வாங்க நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி ஆதவன் கார்ஸ் வந்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்கள் போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மொத்த பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம் மக்களே. ஃபோர் எக்ஸ் ஃபோர் இன்ஜினோட வந்துடும். நீங்கள் ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்கும் ஓட்டலாம். ஸோ வண்டி சூப்பராக இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. டைகர் இன்ஜினோட வந்துடும். ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். டாடா சஃபாரி சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் அறுபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், ஃபிஎல் டீசல். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஃப்ரண்டில் சேஃப்டிக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும். வண்டி நல்லா இருக்குது மக்களே. டாடா சஃபாரி அப்படிங்கிற போது ஏழு பேர் உட்காரலாம், நல்ல ஸ்பேஸ் இருக்கும். வெளியூர் போகிறதுக்கும் சூப்பரான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டாப் எண்ட் மாடல் உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, dual air bag, A B S brake, seat cover, reverse camera, reverse sensor, roof A C, T V எல்லாமே வந்துடும். வண்டியில் ஏ டு ஜெட் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. சூப்பரான வண்டி, சிங்கிள் ஓனர் தான். வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சீட் கவரில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரிவர்ஸ் ஏசி எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட்லேயுமே உங்களுக்கு டிவி இருக்குங்க. சூப்பராக இருக்குது. வண்டியை சூப்பராக மாடிஃபை பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியான வண்டி. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு செவன் சீட்டர் தான் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் என்ஜாய். உள்ள ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். இந்த வண்டியுமே பெரிய வண்டியில் நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் நாற்பத்தி ரெண்டு. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ என்ஜாய் பொறுத்த வரைக்கும் ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம் மக்களே. வெளியூருக்கு லோக்கல் யூஸுக்கெல்லாம் சூப்பரான வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி வந்துடும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. அருமையாக இருக்கும் உங்களுக்கு. பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் ஒரு செவன் சீட்டரில் நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி இது. செலவுமே ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். செவர்லெட் என்ஜாய் எல்எஸ் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு சூப்பராக செட் ஆகிற வண்டி. நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா பஜ்ரோ ஸ்போர்ட் மக்களே. பெரிய வண்டி, உள்ள எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டி பயங்கர லக்ஸூரியஸாக இருக்குது. செம்ம சேஃப்டியான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபோர் எக்ஸ் ஃபோர் இன்ஜினோட வந்துடும். நீங்கள் ஆஃப் ரோடு, ஆன் ரோடு எல்லாத்துக்கும் ஓட்டலாம். வண்டி வேறு லெவலில் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் நாற்பத்தி அஞ்சு. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. வண்டி ஃபுல் ஆப்ஷன் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, T V, roof A C எல்லாமே வந்துருங்க. வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ஏ டு ஜெட் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கணும். ஒரு சூப்பரான வண்டி. வண்டி வாங்கினீங்கன்னா பயங்கர ஒர்த்தாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஒரு எட்டுலேருந்து ஒம்பது லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஃபோர் எக்ஸ் ஃபோர் இன்ஜினோட வந்துடும். ஆஃப் ரோடு, ஆன் ரோடு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. பன்னெண்டு லட்ச ரூபாய் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள்.
இப்போ பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா பொலீரோ தான் மக்களை பார்க்க போகிறோம். பொலீரோ அப்படின்னாலே பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். Mahindra Bolero power plus Z L X variant, single owner மக்களை, ஒரே ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டு மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ஒம்பது. ஃபியல் டீசல் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசு, நாலு டயருமே புதுசு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எம்ஹாக் இன்ஜினோட வந்துடும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டி மக்களை, நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் வண்டி வேறு லெவலில் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் பண்ணலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு ஏழு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வெறும் எழுபத்தஞ்சாயிரம் மட்டும் கட்டிட்டு இந்த வண்டி எடுத்துக்கலாம். மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra X U V five hundred. So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா W ten model, top end model. உங்களுக்கு சன்ரூஃபோடு வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, sunroof, dual air bag, A B S brake, reverse camera, reverse sensor, Android set எல்லாமே இருக்குது. இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ஏ டு ஜெட் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் எழுபத்தி ஏழு, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு, நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். சூப்பரான வண்டி மக்களை. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். சன்ரூஃபோடு வந்துடும். வண்டி அந்தளவு குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ நல்ல வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுலேருந்து ஒம்போதரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். சூப்பரான வண்டி, சன்ரூஃபோடு வந்துடும். பதினோரு லட்ச ரூபா நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.